Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கும் தேதி குறித்து சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன்ல வச்சுக்கோங்க. ஸோ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா tenth, eleventh, twelfth public examination result எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே ஸ்கூல் ரீஓப்பன் எப்போ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தொடர் கேள்வி இருந்தது. ஸோ இதற்கிடையே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு அந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்கப்பட வேண்டும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை பணிகளும் இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிகள் திறப்பு மூன்றாம் தேதி ஜூன் மூணாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒத்திவைப்பு, அதாவது ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அந்த கோடை விடுமுறை நீட்டிப்பு அப்படிங்கிற மாதிரி நமக்கு இப்போ ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு ஜூன் பன்னெண்டாம் தேதி வரை கோடை விடுமுறை நீட்டிப்பு, வெயிலின் தாக்கம் காரணமாக ஜூன் பன்னெண்டு வரை பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு. ஜூன் பன்னெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. ஜூன் பன்னெண்டாம் தேதி வரை பள்ளிகள் விடுமுறை நீட்டிப்பு. ஸோ கடும் வெயில் தாக்கம் காரணமாக பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பன்னெண்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பை சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எப்படியும் ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பான அறிவிப்பை ஜூன் பன்னெண்டாம் தேதி தான் மீண்டும் பள்ளிகள் திறப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்டேட் இந்த வீடியோ எண்டில் ப்ளே ஆகும். ஸோ அப்டேட் பார்க்கலாம்.
அண்மை செய்தி, வெயிலின் தாக்கம் காரணமாக ஜூன் பனிரெண்டு பள்ளிகள் திறக்கப்படும் என்று தற்பொழுது பள்ளிக் கல்வித்துறை சார்பாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வெயிலின் தாக்கம் காரணமாக ஜூன் பனிரெண்டில் பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.